அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜாவித், சேலங்க. இப்போ சாருடைய வீடியோவை ஒரு ஒரு மாதமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. அப்போ உங்களை மாதிரியே வந்து நானும் அதனால் நிறைய பயன் அனுபவிச்சிருக்கேன். இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு மனசில் ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்கும், சார் நமக்கு எவ்வளவோ வந்து நம்ம லைஃபுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, மாற்றிருக்கிறாரு, சாருக்கு நம்ம திருப்பி எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு சின்ன ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆக்சுவலாக திருப்பி எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் அதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமா வந்து என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், சாருடைய இந்த பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிற வீடியோஸ் நூற்றி இருபத்தி ஆறு வீடியோஸையும் ஒரு புத்தக வடிவில் போட்டு அதையே சாருக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம் அப்படின்ட்டுங்க. இன்னொன்று, நன்றி. வாஸ்து கேள்வி பதில் அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு வீடியோ இருந்துச்சுங்க. அந்த வீடியோவையும் புத்தக வடிவில் போட்டு அதை சாருக்கே வந்து அன்பளிப்பாக கொடுத்துடலாண்டுங்க சார். இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த எழுபத்தெட்டாவது எபிசோடு பார்த்துட்டு இருக்கும்போது தான் சார் நீங்கள் வந்து நக்கீரன் சாரோட ஃப்ளைட்டில் வரும்போது அவர் இதை புக்காக போடணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ராமிஸ் பண்ணேன்னு ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார். எனக்கு கொஞ்சம் சங்கடமாயிடுச்சு, அடடா நீங்கள் அவர்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டுங்க சார். அதனால் இதை வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஒரு நாங்கள் அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறோட எங்களுடைய கடமை முடிஞ்சுங்க சார். அதை நீங்கள் சார்ட்டே கொடுத்து கூட இது சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நூலாக போட்டுக்கலாம் சார்.
நிச்சயமாக பண்ணுவோம் சார்.
நன்றிங்க சார்.
Ah, thank you sir. Sir பிரிச்சிடலாம் sir.
இது வந்து நம்மளுடைய எல்லார் சார்பாகவும் நம்ம சாருக்கு சொல்கிற நன்றியாக எடுத்துக்கோங்க.
உங்களால் பணிந்த அனைவரும் சார்பாகவும் அவர்களில் ஒருவன் டாக்டர் Andal P Chockalingam. ஓ, ஆக்சுவலாக இதில் வந்து நான் ஒரு த்ரீ டேஸ் பேக் முன்னாடி தான் அந்த முஸ்லீம் சம்மந்தமாக ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? அது ஆ ஒரு பெரிய வைரல் வீடியோ ஆயிடுச்சுமா. நான் ஒருத்தரை முஸ்லீம் கேட்கும்போது வாஸ்து பார்க்காதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணேன். எனக்கு திருப்பூர் ஜமாத்லேருந்து ஒரு மன்னரையிலன்ற ஒரு எனக்கு நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷன்ட்டு ஏகப்பட்ட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க சார். நீ அல்லா துவா ஒழுங்காக பண்ண, வாஸ்து ஜோசியெல்லாம் பார்க்காதீங்கன்னா எல்லாம் அட்வைஸ் பண்ணேன் சார். அப்போ இந்த இடத்துல அது ஒரு பக்கம்னா, இந்த இடத்துல ஒரு முஸ்லீம் சகோதரர் நம்முடைய விஷயத்தை, அதாவது இதில் ஜாதி மதம் இனம்லாம் பார்க்காம ஒரு நண்பராக ஒரு சகோதரனாக இது பண்ணி கொடுத்துருக்காருன்னா, இது ரெண்டு விஷயம் நீங்கள் பார்க்கணுமா. சிகப்பு துணியில் சுற்றி கொடுக்குறாரு, ரெண்டாவது அழகாக சாக்லேட் வச்சு கொடுக்குறாரு போது this is call கமிட்மெண்ட்மா. இவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவரை நான் முன்ன பின்ன பார்த்தது கிடையாதுமா. இவர் பிரம்மாண்டமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிம்மா.
சார் ஒரே நிமிஷம், மைக்குங்க சார், ஒரே நிமிஷம். சார்கிட்ட ஒரு சிறிய வேண்டுதலுங்க சார். நீங்கள் எனக்கு பரிசு ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கும் பட்சத்தில் அதை நான் கேட்கறதுக்கு அனுமதிக்க முடியுங்களா சார்? காசுக்கு பதிலாக எனக்கு காஃபியாக கொடுத்துருங்க சார்.
அது பட் இருந்தாலும் இவருடைய உழைப்புக்குமா இது இதுவும் அதுவும் ஈக்குவல். அந்த அன்புக்கு இது ஈக்குவல் கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நம்ம டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன். மிக்க நன்றி sir. Thank you so kind of sir. நன்றி நன்றி நன்றி. ஆ
இது நம்ம எல்லாரும் சார்பாகவும் சொல்லிட்டு நான் மட்டும் வாங்கிட்டதுனால தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இது ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு நம்ம எல்லாரும் சார்பாகவும் பயன்படுத்திடலாங்க. அண்ட் இன்னும் ஒரு சின்ன விஷயம், நான் ஒரு குறிப்பிட்ட இடைவேளைக்கு ஒரு முறை வந்து போய் கடல் பார்த்துட்டு வர்றது ஒரு பழக்கங்க. எப்போ சென்னை போயிட்டு வருவேன், யூஸ்வலாக போயிட்டு வருவேன் தனிமையாக. இந்த தடவை இப்போ சாரோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேலு, ஏன்னா இப்போ ஒரு மாதமாக தான் சார் அறிமுகம். அப்போ நானும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேங்க. போய் ஒரு இரண்டு நாட்கள் அங்கே தங்கி இருந்துட்டு வந்துச்சுங்க. நாம் பண்ணுற துவா நமாஸ் எல்லாத்தையும் கடற்கரையிலே பண்ணிட்டு வந்தாங்க. ஓகே, நன்றிங்க.
thank you sir. அம்மா, அதாவது அரசியல்வாதிகள் வேணால் முஸ்லீம் கிறிஸ்துவர் இந்துலாம் விஷயம் இருக்கலாமா. நமக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் உடம்பை வெட்டினா என்ன கருப்பு கலர் ரத்தம் வருமா? இல்லை நம்ம இந்துக்கள் நமக்கு தான் இந்த நாடு, இவங்களுக்கு இந்த நாடு இல்லையா? எல்லாருக்குமே இது சமமான உரிமை உள்ள ஒரு விஷயமா. இந்த ஒற்றுமைகள் எப்பவுமே வந்து வளரணும்னா அவரவர் அவரவர் மதம் சார்ந்த கோட்பாடுக்குள்ளே நின்னா போதுமா. நம்ம மதம் பெருசுன்னு சொல்லி இன்னொரு மதத்தை தாக்கக்கூடாதுமா. அந்த வகையில் இவர் எனக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த இவர் வணங்குற அந்த அல்லாவுக்கும் நான் வணங்குற ஆண்டாளுக்கும் என் மனமார்ந்த நன்றி சார். இன்ஷா அல்லா sir. Thank you thank you thank you துவா thank you sir. ரொம்ப நன்றிம்மா. Thank you. சரிம்மா சார்.
திருச்செந்தூர் மண்ணிலே பண்ணது சார் இது.
இது திருச்செந்தூர் மண்ணிலே பண்ணியிருக்காங்க சார். இந்த ஃபேஸ் திருச்செந்தூர் மண்ணில் பண்ண. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. Great job sir. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மன்னார்குடி சார்.
மன்னார்குடியில் எங்கம்மா? சிட்டி, மன்னார்குடி சிட்டி இல்லையா? எப்போ மன்னார்குடி சிட்டி ஆயிடுச்சு? ஓகே, சூப்பர்மா. நாங்கள் வந்து சேராங்குளம் ரெகுலராக வருவோம்மா. ஆமாம் ஆமாம், அந்த பைங்கானெல்லாம் போகிறதுக்கு வருவேன் நான். நான் ஷூராக உங்களோட தொடர்பு இருக்கேன் சார். ரொம்ப நன்றி. Thank you sir. எப்போ இங்கே இந்த இந்த ரொம்ப அருமையாக இருக்குது. இல்லை இல்லை இது வந்து ஒரு இல்லை இல்லை பிடிங்க சார், பிடிங்க சார் இதை.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எங்களுக்கு ஓவிய வாய்ப்பு கொடுங்க.
ரொம்ப நன்றி sister. Thank you, thank you, so kind of you. Thank you sir.